வணக்கம். இன்னைக்கு நாம வீடியோவில் என்னுடைய ஃபாலோவர் கேட்ட கேள்விக்கான பதிலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கேள்வி என்ன அப்படின்னா, அவங்க கிராமத்தில் ஒரு சுய உதவி குழு நடத்திட்டு இருக்காங்க. அதில் பதினோரு பேர் மெம்பராக இருக்காங்க. இந்த பதினோரு பேரும் சேர்ந்து ஒரு நபருக்கு ஒரு லட்சம் வீதம் பதினோரு பேரும் பதினோரு லட்ச ரூபா பேங்க்ல இருந்து லோன் வாங்கியிருக்காங்க. இந்த லோனில் கிட்டத்தட்ட ஒவ்வொருவரும் தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபா ரீபேமெண்ட் வந்து அந்த குழுவினுடைய தலைவி கிட்ட பே பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த குழு தலைவி அந்த பணத்தை வங்கியில் செலுத்தாமல் கையாடல் பண்ணிட்டாங்க. இதற்கு நாங்கள் என்ன செய்யணும், இதை நாங்கள் எப்படி தீர்வு காண்பது, அதுதான் அவங்களுடைய கேள்வி. இப்போ இதற்கான பதிலை தான் பார்க்க போகிறோம். இப்போ பதினோரு பேர் சேர்ந்து பிரச்சனை பண்ணியிருக்காங்க. பதினோரு பேர் சேர்ந்து லோன் வாங்கியிருக்காங்க. இந்த பதினோரு பேரும் அதில் தலைவி தான் கையாடல் குற்றச்சாட்டு இப்போ சுமத்திருக்காங்க. இப்போ தலைவி மேலே தான் சுமத்திருக்காங்க. அதனால தலைவி நீங்களாக மீதி உள்ள நபர்களெல்லாம் சேர்ந்து ஒரு மனு, புகார் மனு எழுதணும். அதில் அவங்க என்ன சுய சுய உதவி குழுவாக செயல்பட்டாங்க, எவ்வளவு தொகை வாங்கினாங்க, ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ தொகை கிடைச்சது, அதில் எவ்வளவு தொகை ரீபே பண்ணியிருக்காங்க, எவ்வளவு தொகையை அந்த சங்க தலைவி வந்து கையாடல் பண்ணியிருக்காங்க, இந்த விஷயத்தெல்லாம் குறிப்பிட்டு ஒரு புகார் மனுவை நேரடியாக வங்கி நிர்வாகத்திடமும் கொடுக்கலாம். அதன் மூலமாக வங்கி நிர்வாகம் என்கொயரி நடத்தி பணத்தை வசூலிக்கிறதுக்கான வேலையை இல்லை சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை அந்த வங்கி நிர்வாகமே மேற்கொள்ளலாம். இல்லாத பட்சத்தில் நான் பத்து பேரும் சேர்ந்து புகார் மனுவாக தயார் பண்ணி அதை அருகில் இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஒருவேளை காவல் நிலையம் அந்த புகாரை ஏற்றுக்கொள்வதை மறுக்கும் பட்சத்தில் எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். எஸ்பி ஆஃபீஸ்லேயும் உங்களுக்கு நிவாரணம் கிடைக்காத பட்சத்தில் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கிட்ட section one fifty six subclass த்ரீக்கு கீழே எஃப்ஐஆர் போட சொல்லி டைரக்ஷன் வாங்கலாம். இதெல்லாம் ஒரு புறம். அதையும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை, அதுக்கு பிறகும் நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஷூட் ஃபைல் பண்ணலாம். ரெக்கவரி ஷூட் ஃபைல் பண்ணி அந்த பணத்தை ரெக்கவரி பண்ணுறதுக்கும் தலைவி மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்குமான நீங்கள் செயல்பாட்டில் இறங்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இது இந்த சுய உதவிக்குழு சம்பந்தமாக எல்லாருக்கும் இது பிரயோஜனமாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா பெரிய அளவில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.